வைரமுத்து அவர்களை வந்து நீங்க ஆன்டி ஹிந்துன்னு எப்படி சொல்லலாம்? அவர் இந்துக்கு சாதகமாக தான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாரு. திமுக இந்துக்களை மதிக்கிற கட்சி, கலைஞர் அவர்கள் இந்துக்களை போற்றியவர். அதனால நீங்க ஆன்டி ஹிந்துன்னு வைரமுத்துவையோ அல்ல அதை சார்ந்த திமுக உள்ளிட்ட திராவிட மாடல் வேஷம் போடக்கூடியவர்களை சொல்வதை ஏற்க முடியாது. அடிப்படையில ஹிந்துக்கு எதிரானவர்கள் அப்படின்னு நீங்க ஆன்டி ஹிந்துன்னு ஒருத்தர் சொல்றதா இருந்தா அந்த சமூகம் அதை எதிர்க்கணும். அப்பதான் நீங்க சொல்லணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒருவன் தப்பா பேசினா அவனை இஸ்லாமிய நம்பிக்கைக்கு எதிரானவன் அப்படின்னு சொல்லுவோம். அது இஸ்லாமியனாக இருந்து பேசினா எதிரானவன் சொல்லுவதோட தாண்டி நாலு போடவும் செய்வாங்க. அதே மாதிரி ஒரு ஹிந்துல அந்த மாதிரி பேசிட்டா வேற மாதிரியும் செய்வாங்க. ஏன்னா நபிகள் நாயகத்தை இந்த சமூகம் மதிக்குது உயிரை விட மேலாக. அதனால நபிகள் நாயகத்தை பற்றி இழிவாக யார் பேசினாலும் அவன் இஸ்லாமிய எதிரி அப்படின்னு இஸ்லாமிய மக்கள் பார்க்கிறாங்க, ஒரு சமூகம் பார்க்கிறது. அப்ப நீங்க சொல்லலாம், நபிகள் நாயகத்தை பேசினா அந்த சமூகத்துக்கு கோபம் வரும், அந்த பேசக்கூடியவர் இஸ்லாமியர்களுடைய எதிரியாக இயல்பாகவே மாறி போய்விடுவார். ஆனா வைரமுத்து ராமபிரானை பற்றி பேசியதை இந்து சமூகம் எதிர்க்கவே இல்லை. இந்து சமூகம் உறங்கிக் கொண்டிருக்கிறது. கலைஞர் அவர்கள் இந்து என்றால் திருடன் சொன்னாரு, இந்துக்கள் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். ராமபிரானை பற்றி அவர் எந்த இன்ஜினியர் காலேஜில் படிச்சாரு அப்படின்னு கிண்டலும் கேலியுமா பேசினாரு. அப்பவும் வந்து இந்துக்கள் உறங்கிக் கொண்டிருந்தாங்க. சனாதன தர்மத்தை எய்ட்ஸ் மாதிரி ஒரு விபச்சாரியாக இருக்கக்கூடியவள் என்ன மாதிரி நோய் வருமோ அல்லது அவள் எப்படி பலருக்கு நோயை தருவாளோ அந்த மாதிரி ஒரு கேடுகட்ட ஒரு செயல் தான் சனாதன தர்மம். நேரடியா இந்து மத தாக்கு உறங்கிக் கொண்டிருந்தது. சனாதனம் என்பது இதே துணை முதல்வர் சொன்னாரு, கொசு மாதிரி டெங்கு மாதிரி உறங்கிக் கொண்டிருந்தது. இதே திருமாவளவன் சொன்னாரு, இந்து மதத்தினுடைய அந்த கோவில் சிற்பங்களை பார்த்தா அருவருக்கத்தக்க அசிங்கமாக இருக்கிறது, உறங்கிக் கொண்டிருந்தது.